ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் விவேகானந்தர் இன்றைக்கி யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் இருந்து 1894வது வருடம் எழுதியிருக்காரு. யாருக்கு அப்படின்னாக்கா கேத்ரி மன்னருக்கு எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபஸ்ட் எடுத்ததுமே இதில் வந்து சமஸ்கிருதத்தில் ஏதோ சொல்லியிருக்காரு. நாமளும் படிக்க கற்றுக்கலாம். படித்து பார்க்கலாமா? கேத்ரி மன்னர் ந கிரகம் கிரகமித்யாகூர் கிரகிணி கிரக முச்சியதே, அதாவது வீட்டை வீடென்று சொல்வதில்லை, மனைவியையே வீடென்று சொல்வார்கள் என்று ஒரு சமஸ்கிருத கவிஞர் சொல்கிறார். எவ்வளவு உண்மை! வெயில், குளிர், மழையிலிருந்து நமக்கு பாதுகாப்பு அளிக்கின்ற கூரையை அதை தாங்கி நிற்கின்ற தூண்களை கொண்டு அவை மிகச்சிறந்த கொரிந்தியன், அதாவது கிரீஸில் உள்ள ஒரு இடமா, அலங்கார கலைக்கு வந்து ரொம்ப சிறப்பு பெற்ற இடமா அந்த இடம். அந்த மாதிரி இருக்கிற தூண்களாக இருந்தால் கூட மதிப்பிடக்கூடாதான். அந்த வீட்டில் இருக்கிற உண்மையான தூணாகவும் நடுநாயகமாகவும் உண்மை ஆதாரமாகவும் விளங்குபவளான பெண்ணை வைத்து தான் மதிப்பிட வேண்டும். இந்த அளவை கொண்டு பார்த்தால் அமெரிக்கர்களின் வீடு உலகின் எந்த வீட்டிற்கும் தரத்தில் குறைந்ததாக இருக்காது. அமெரிக்க வீடுகளை பற்றி நான் பல கதைகளை கேட்டதுண்டு. சுதந்திரம் அங்கே அத்துமீறியுள்ளது. பெண்மையே இல்லாத பெண்கள் தங்கள் வெறிப்பிடித்த சுதந்திர கூத்தின் காரணமாக இல்லற வாழ்க்கையின் அமைதி, இன்பம் அனைத்தையும் காலால் மிதித்து குலைத்து விடுகின்றனர் என்றெல்லாம் பலர் பிதற்றுவதுண்டு. ஆனால் ஒரு வருட காலமாக அமெரிக்க வீடுகளிலும் அமெரிக்க பெண்களுடனும் பழகிய போது இத்தகைய முடிவுகள் அப்பட்டமான பொய், முற்றிலும் தவறு என்று எனக்கு தோன்றுகிறது. அமெரிக்க பெண்களே, உங்களுக்கு நான் பட்டுள்ள நன்றி கடனை தீர்ப்பதற்கு ஒரு 100 பிறவிகள் கூட போதாது. அதை சொல்வதற்கு போதிய வார்த்தைகள் என்னிடம் இல்லை. கீழை நாட்டினரின் மிகையான வர்ணனையே அந்த கீழை நாட்டினரின் நன்றியுணர்ச்சியின் ஆழத்தை வெளிப்படுத்தவும் வல்லது. இந்துமா கடலையே ஒரு மைக்கூடாக, மிக உயர்ந்த இமயத்தையே பேனாவாக, பூமியை காகிதமாக, காலத்தையே எழுதுபவனாக கொண்டாலும் நான் உங்களிடம் கொண்டுள்ள நன்றியை தெரிவிக்க முடியாது. சென்ற கோடையில் நான் இந்த நாட்டிற்கு வந்து சேர்ந்தேன். நெடுந்தொலைவில் உள்ள ஒரு நாட்டிலிருந்து வந்த ஒரு நாடோடி பிரச்சாரகன் நான். எனக்கு பெயரில்லை, புகழில்லை, செல்வம் இல்லை, கல்வி இல்லை, நண்பர் இல்லை, உதவி இல்லை. கிட்டத்தட்ட ஆதரவற்ற நிலையிலேயே இருந்தேன். அந்த நிலையில் அமெரிக்க பெண்கள் என் உதவிக்கு வந்தார்கள். தங்க இடம் தந்தார்கள், உணவு தந்தார்கள். என்னை தங்கள் வீடுகளுக்கு அழைத்து சென்று தங்கள் சொந்த மகனாக, சகோதரனாக நடத்தினார்கள். அவர்களின் மதகுருமார்கள் இந்த பயங்கர அஞ்ஞானியை விட்டுவிடுமாறு வற்புறுத்திய போதும் அவர்கள் என் பக்கம் நின்றார்கள். அவர்களது சிறந்த நண்பர்கள் இந்த அறிமுகமில்லாத அந்நியன் பயங்கர குணம் கொண்டவனாக இருக்கலாம் என்று சொல்லியும் அவர்கள் என்னை விடவில்லை. மனிதனையும் அவனது குணத்தையும் மதிப்பிடுவதில் அவர்கள் சிறந்தவர்களாக இருந்தார்கள். ஏனெனில் சுத்தமான கண்ணாடிதானே பிம்பத்தை நன்றாக பிரதிபலிக்கும். எத்தனை அற்புதமான வீடுகளை நான் கண்டேன். தூய நற்பண்புகள் நிறைந்த எத்தனை தாய்மார்கள். அவர்கள் தங்கள் குழந்தைகள் மீது கொண்டுள்ள சுயநலமற்ற அன்பை சொல்லி முடியாது. எத்தனை மகள்கள், வெண்பனி போல் தூய்மையான எத்தனை பெண்கள். அவர்களின் பண்பாடு, கல்வி, உயர்ந்த ஆன்மீகம், எதை சொல்வது? அப்படியானால் அமெரிக்கா முழுவதும் சிறகுகள் இல்லாத தேவதைகள் தான் பெண்களின் உருவில் நடமாடுகின்றார்களா? எங்கும் நன்மையும் தீமையும் இருக்கவே செய்கின்றன. ஆனால் ஒரு நாட்டை தீயவர்கள் என்று அதன் பலவீன பகுதியினரை கொண்டு மதிப்பிடுவது சரியல்ல.
ஏனெனில் இவர்கள் வளர்ச்சியின்றி பின்தங்கி கிடக்கின்ற வெறும் களைகளே. எனவே நல்லவர், கண்ணியமானவர், தூயவர் இவர்களை கொண்டே மதிப்பிட வேண்டும். இவர்களே நாட்டின் தேசிய நீரோட்டம் தெளிவாக வேகமாக ஓடுவதை காட்டுபவர்கள். ஆப்பிள் மரத்தையும் அதன் பழங்களின் சுவையையும் அறிய நினைத்தால் அந்த மரத்தில் பழுக்காத பூச்சிகளால் அரிக்கப்பட்ட தரையில் வீழ்ந்து கிடக்கின்ற பழங்களை கொண்டா மதிப்பிடுவீர்கள்? சில வேளைகளில் அத்தகைய பழங்கள் ஏராளமாகவே இருந்தாலும் அவற்றால் மரத்தை மதிப்பிடலாமா? கனிந்து பழுத்த பழம் ஒன்றே ஒன்று இருந்தாலும் அந்த ஒரு பழம்தானே ஆப்பிள் மரத்தின் சக்தி, அதன் சாத்தியக்கூறு, அதன் மதிப்பு இவற்றை காட்ட வல்லது. கனியாத நூற்றுக்கணக்கான பழங்கள் அவற்றை காட்ட முடியுமா? உங்கள் விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. அமெரிக்க பெண்களை பற்றி ரொம்ப உயர்வாக எழுதியிருக்காரு. எந்த ஒரு மதமுமே வந்து ஒரு மனிதனை நல்வழிப்படுத்துறதுக்காக தான் இருக்குது அப்படிங்கிறதையும் திரும்ப திரும்ப வந்து நம்மளுடைய விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. நல்லா இருக்குது தானே? நாளைக்கு என்ன சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.